அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Tamil Nadu municipal administration and water supply department மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே வரோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதில் நம்ம கடந்த வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது டிப்ளமோ லெவலில் நடந்த அந்த சிவிக்கும் இன்டர்வியூக்கும் யாரெல்லாம் பங்கு பெறலையோ அவங்களுக்கான ஒரு வாய்ப்பாக 6/12 இன்னைக்கு வந்து ஒரு வாய்ப்பு வழங்குறோம். இதுக்கு மேலே வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது. அதனால யாரெல்லாம் அந்த டிப்ளமோக்கான நடந்த அந்த இன்டர்வியூ நாட்களில் பங்கு பெறலையோ அவங்க போய் பங்கு பெறுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு தான் 6/12. இன்னைக்கு போயிட்டு வந்த எல்லாமே நம்மக்கிட்ட சிலர் பேசினாங்க. அப்போ நம்ம அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு கூட இன்டர்வியூ முடிஞ்சா அப்படின்னா, இன்னைக்கு கூட எல்லாருக்கும் முடிஞ்சு சார், அப்போ எப்போ ரிசல்ட் போடுவாங்கன்னு சொல்லும் போது நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். இல்லைப்பா, டிப்ளமோ லெவலுக்கு தான் இப்போ முடிஞ்சிருக்கு, அதனால திரும்ப BE லெவலுக்கு அவங்க திரும்ப இதே மாதிரி ஒரு CV இன்டர்வியூ கால் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால அதை முடிச்சுட்டு தான் அந்த அடுத்த லிஸ்ட் விடுவாங்கன்னு நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் அவர் காலையில். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நான் சொன்னது ஒரு இதை சொன்னோம் ஒரு அனுமானத்தில் டிப்ளமோ லெவலுக்கு தான் அப்படியே போட்டிருந்தாங்க. டிப்ளமோ லெவல் இந்த கீழே இதுதான் வந்து அந்த இது வந்து டிப்ளமோ லெவல் இந்த தெரியுதாங்க, டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் போஸ்ட்னு தான் கொடுத்துருந்தாங்க. 21/10லேருந்து 15/11 வரைக்கும் யாரெல்லாம் அட்டன் பண்ணலையோ அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த 6/12 போட்டிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், அப்போ இது முடிச்ச உடனே பிஇக்கும் வைப்பாங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். காலையில் தான் அந்த பையன்கிட்ட பேசணும். இப்போ பார்த்தா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ திரும்ப அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு முடிஞ்ச உடனே இன்னைக்கு அந்த INTERVIEW யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்க லிஸ்ட்டை வெளியிடுவாங்கன்னு பார்த்தா, இப்போ இன்னொன்று என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எப்படி டிப்ளமோவுக்கு வச்சாங்களோ அதே மாதிரி டிகிரி லெவலில் BE லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கு கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9, 7, 8, 9, அப்புறம் நவம்பர் 21, 22, 26, 27 இந்த நாட்களில் யாருக்காவது INTERVIEW இருந்து அவங்க அட்டன் பண்ணா விட்டுருந்தாங்கன்னா அவங்களுக்கு மற்றும் ஒரு வாய்ப்பாக சிவிக்கும் இன்டர்வியூக்கும் அடுத்த வாரம், அதாவது 18ஆம் தேதி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு விட்டுருக்காங்க. இந்த 18ஆம் தேதியில கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணி ஆகணும். அப்படி அட்டன் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்து கேன்சல் ஆயிரும் போட்டிருக்காங்க. அப்படியே இல்லை, இந்த இருக்குல்ல, இதை அப்படியே எடுத்து இங்கே போட்டிருக்காங்க. என்ன ஒரு மாற்றம்னா, டிப்ளமோ பதிலாக டிகிரின்னு போட்டிருக்காங்க. அது என்ன போட்டிருக்கு, it is informed to the candidates that those who have failed to attend the CV and interview.
நீங்கள் இன்டர்வியூலையோ சிவியோ அட்டன் பண்ணா விட்டுருந்தீங்கன்னா டிகிரி லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கு என்னைக்கு அப்படின்னா October 7, October 8, October 9, November 21, 22, 26, 27 இந்த நாட்களில் அவங்களுக்காக மீண்டும் ஒரு ஆஃபரை வழங்குறோம். ஸோ ரீஷெடியூல் வந்து என்னைக்குன்னா 18/12. இதை நீங்கள் அட்டன் ஃபெயில் பண்ணி கண்டிப்பாக அட்டன் பண்ணி ஆகணும். அப்படி நீங்கள் அட்டன் பண்ணலைன்னா உங்களுக்கு கேன்சல் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுங்க, இதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த இது ஓப்பன் ஆயிரும். அந்த லிங்க் ஓப்பன் ஆகுது, இது ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் போய் உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடியையும் இதையும் போட்டு உங்களுடைய அந்த 18/12க்கான அந்த கால் லெட்டரை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது இன்னும் இப்போ தான் போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து அது ஜென்ரேட் ஆகிருக்காது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்போ நம்ம நினச்சோம்னா இன்னைக்கு முடிஞ்சோடனே இன்னைக்கோ நாளைக்கோ அவங்க ரிசல்ட்டை விட்டுருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்ன போச்சு, இது 18/12ங்கும் போது இது தள்ளி தான் போகுது. அப்போ டிசம்பர் 18 வரைக்கும் இந்த டிஎம்ஏ டிபார்ட்மெண்ட்லேருந்து நடந்து முடிந்த தேர்வுகளுக்கான எந்த முடிவும் வராது. டிசம்பர் 18க்கு பிறகு தான் மற்ற இதெல்லாம் வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க போகிற போக்க பார்த்தா கவுன்சிலிங்கே கிடையாது. முடித்த உடனே வந்து எல்லா போஸ்ட்டையும் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுடைய இதெல்லாம் விட்டுருவாங்க அப்படின்னு. இப்போ எனக்கு என்ன அப்படின்னா, இது வந்து இப்போ வந்து இந்த இவங்க இப்போ இன்னைக்கு பண்ண டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கும் அடுத்த கம்மிங் 18th வரக்கூடிய பி லெவல் போஸ்ட்டுக்கும் ஒரு இன்டர்வியூ வாய்ப்பு வழங்குறாங்க. நான் தப்பு சொல்ல விரும்பலை. ஆனால் எதுக்கு இப்போ வந்து கமெண்ட்ல ஒரு தம்பி கேட்டிருக்காப்புல, இது வந்து முறையா இல்லை, இன்டர்வியூ அட்டன் பண்ணலைன்னா விட்டுற வேண்டியதானே, எதுக்கு திரும்ப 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 அவங்களே வாண்டடா இந்த மாதிரி பண்ணி பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. அதனால நமக்கும் புரியலை. ஒருவேளை அந்த நாட்கள்ல வந்து ஏதாவது ஒரு தேர்வு இருந்திருக்கலாம், அதான் வந்து பண்றாங்க. சும்மா வாண்டடா வந்து அவங்க வந்து இந்த மாதிரி வழியை கூட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த நாட்கள்ல ஏதாவது தேர்வுகளுக்காக யாராவது போய் நம்மளோட நிறைய பேர் மெயில் பண்ணியிருக்காங்க இல்லையா, மெயில் பண்ணாங்க இல்லையா, இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருந்துச்சு, எஸ்எஸ்சி எக்ஸாம் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நாட்கள்ல யாராவது போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கான ஒரு இதுவாக என்ன இது பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால நமக்கு வந்து இந்த பார்த்தீங்கன்னா கீழே இங்கே பாருங்க, இந்த போட்டுருக்கு பாருங்க, 7/10லேருந்து 14/11 வரைக்கும் யாருக்கெல்லாம் INTERVIEW இருக்கோ, ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்துச்சுன்னா டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் எக்ஸாம் அவங்களுக்கான ஹால் டிக்கெட்டை வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம். அவங்க வந்து அக்டோபர் 14க்குள்ளே நீங்கள் மெயில் பண்ணுங்கன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான கூட ஒரு தேதி கூட மாற்றி வச்சிருக்கலாம். அதனால யாரும் தேவையில்லாமல் திங்க் பண்ண வேணாம். ஏதாவது பிற தேர்வுகள்னால இந்த இந்த இன்டர்வியூயும் CV அட்டன் பண்ண விட்டவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பை வழங்குறாங்க, அவ்வளோதான். இப்போ டிப்ளமோ மாதிரி 21லேருந்து 15ன்னு போடலை, 7, 8ன்னு டேட்டை போட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த 7, 8, 9, 21, 22, 26, 27 நாட்களில் ஏதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமோ இல்லை வேற கவர்மெண்ட் எக்ஸாமோ இல்லை எஸ்எஸ்சி, யூபி ஏதாவது ஒன்று இருந்திருக்கலாம். அதனால அந்த நாட்களில் மட்டும் இருந்த BE லெவலில் INTERVIEW யாருக்கு இருந்துச்சோ அவங்களுக்கான தேதிகளை என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ வந்து சொல்கிறாங்க 18/12 எக்ஸாம். ஸோ டிசம்பர் மாதம் வரக்கூடிய 18ஆம் தேதி BE லெவலில் யாரெல்லாம் CV INTERVIEW தவற விட்டாங்களோ அவங்களுக்கான INTERVIEW நடக்குது. அது நடந்ததுக்கு பின்னால தான் இவங்களுடைய தேர்வு முடிவு வெளியாகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக மொத்தம் இன்னைக்கு ஒன்றும் வராது. BEல வந்து லெவலில் உள்ள அந்த ரீஷெடியூலிங் INTERVIEW என்னைக்கு முடியுதோ அப்போ தான் இதோடைய ஃபுல் லிஸ்ட்டு வெளிவரும். ஸோ அது நான் வெயிட் பண்ணுவோம். ஸோ யாராவது நீங்கள் 7, 8ல் அட்டன் பண்ண INTERVIEW இருந்து நீங்கள் போகாம விட்டீங்கன்னா நீங்கள் டேட் செக் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு இந்த நோட்டீஸ் டவுன்லோட் இன்டர்வியூக்கான கால் டேட் டவுன்லோட் ஆச்சுன்னா நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. எல்லாருக்கும் நம்ம தெளிவுபடுத்துவோம். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணுறது இது பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு கமெண்ட் ட்ரை பண்ணுங்க. Thank you.